இது அடாப்டர் எடுத்துங்க.
இந்த வானம் அவனுக்கு சொந்தம், பூமி அவனுக்கு சொந்தம், சட்டசபை அவனுக்கு சொந்தம், பாராளுமன்றம் பாராளுமன்றம் அவனுக்கு சொந்தம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய கையில. எல்லாம் கொள் மக்களுடைய ஆதிக்கம் யார் கையிலே இருக்கு? அல்லாஹ் ஃபனாவா அல்லாஹ் ஃபனாவாகிக் கொண்டே இருக்கின்றது. நிமிடத்திற்கு நிமிடம் கல்பு மாறுவதில்லை, நம்முடைய ரத்தோட்டம் மாறுவதில்லை, சுழல் சுழல்வதில்லை. வானம் பூமி அவன் ஆக அல்லாஹ் அல்லாத எல்லாமே சலா ஃபனாவாகிக் கொண்டே இருக்கின்றது. இதில் விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்பதாக சொல்வார்கள். காணல் நீர், கடுமையான வெயில், ஏதோ ஒரு கோட்டில காட்டிலே அது வயலிலே தண்ணீர் தாகம் கொடுக்க முடியவில்லை, எங்குமே தண்ணீர் இல்லை. தூரமாக ஏதோ பல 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 என்று தண்ணீர் மாறி தெரிகிறது. போய் பார்த்தால் அது தண்ணீர் இல்லை, காணல் நீர் வெயிலினுடைய அந்த அதிகத்திலே அப்படியே தெரிகின்றது. அது போன்றுதான் இந்த உலக வாழ்வு, இந்த உலக வாழ்வு என்பதாக சொல்லி. ஆனா அல்லாஹும் ஜல்ல ஷானு தஆலா சதா வ யப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அதிகாரத்துவமும் அடக்கியாலும் தன்மையும் உள்ள கண்ணியம் நிறைந்த அந்த அல்லாஹ் பாக்கியாக இருக்கிறான். சர்க்கான் சொல்வார்கள் அல் ஆன கமா கான, அல்லாஹ் இருக்கிறானே, அல்லாஹ் அல்லாஹ் எப்படி இருந்தாலும் அப்படித்தான் இப்பொழுதும் இனிமேலும் அப்படித்தான் என்ற அல்லான கமா கான என்பதாக சொல்வார்கள். குந்து கன்சம் மஹ்பியா, நான் மறைபொருளாக இருந்தேன், நான் அதற்கு பின்பதாக நான் குந்து கன்சம் மஹ்பியா அஹபப்து அன் உரஃப, என்னை பலரும் அறிய வேண்டும், என்னை என்னை அறியப்பட வேண்டும் எல்லாராலும் என்று நான் மா மஹபத் ஆசைப்பட்டேன். அந்த ஆசையிலே வானம் பூமி அனைத்தையும் படைத்தேன் என்பதாக சொல்லி ஹதீஸ் குதிசிலே வருவதாக சொல்வார்கள். ஆக அனைத்தையும் படைத்த அந்த அல்லாஹ் அவன் சதா இருந்து கொண்டே இருக்கின்றான். அவன் அல்லாத எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதை சொல்வார்கள் அரபியில் கூட, அல் ஆலமும் தகையரும், அல்லாஹ் அல்லாததுக்கு பேர் ஆலம். அல் ஆலமும் தகையரும், அல்லாஹ் அல்லாதது மாறிக்கொண்டே இருக்கின்றது. குல்லும் தகையரின் ஹாதிசும், மாறக்கூடியது பூரா புதிதா வந்தது. அல் ஆலமு ஹாதிசுன், அல்லாஹ் அல்லாத இந்த உலகம் புதிது என்பதாக சொல்வார்கள். புதிது புதிதுதான், ஏதோ ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் புதிது புதிதுதான் என்பதாக சொல்லி ஹைர் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சர்க்கார் சொல்வார்கள் என்னிடத்திலே தக்வா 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 என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், மலக்குமார்கள் உண்மை, நபிமார்கள் உண்மை, வேதங்கள் உண்மை, குர்ஆன் உண்மை, சிராத் உண்மை, எல்லாமே உண்மை, சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, கேள்விகளுக்கு விசாரணை உண்மை என்றெல்லாம் ஈமான் கொண்டவர்களை இத்தகுல்லாஹ், எல்லாம் நம்பி நீங்கள் என்னை பயந்து கொள்ளுங்கள், என்னுடைய வருத்தம் வராமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான், அல்லாஹ்வுடைய அந்த அந்தஸ்தை அவனுடைய மக்காமை நிப்பாட்டப்படுவோம் என்பதாக, அல்லது இப்பொழுதும் அவன் அவனுடன் தான் நாம் இருக்கின்றோம் என்று பயந்தால் அவர்களுக்கு ரெண்டு சொற்கலோகம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எனவே அந்த அடிப்படையில இத்தகுல்லா, அல்லாஹ்வை தக்வா செய்யுங்கள், ஹக்க துகாத்திஹி, அவனை பயப்படக்கூடிய முறையிலே, வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணமடைய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கின்றான். சர்க்கார் சொல்வார்கள், என்னிடத்திலே தக்குவா தக்குவா என்று சொன்னால் அல்லாஹ் தான் மாலிக், அனைத்தினுடைய எஜமானன் அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக நினைப்பதுதான். அப்படி நீ நினை, அல்லாஹு தாலா அவன் அவனுடையதை எப்படியும் கொடுப்பான் உன உங்களுக்கு. அதே மாதிரி ரிசுக்குஹும் மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவன் நீங்கள் நினைத்த கூட பார்க்காத முறையிலே கொடுப்பான் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அருமையான சஹாபாக்கள் யப்தஊன ஃபதலம் மினல்லாஹி வ ரிதுவானா. அருமையான சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திரு தூதர், வல்லதீன மாஹு, அந்த முஹம்மதுடன் இருக்கக்கூடியவர்கள், ருஹமாஉ பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே கருணையோடு பாசத்தோடு நேசத்தோடு அவர்கள் இருப்பார்கள். ருஹமாஉ பைனஹும் அஷி அஷித்தாஉ அலல் குஃபார், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் மீது அஷித்தால் குஃபார் கடுமை கடினமாக இருப்பார்கள், கடினமாக இருப்பார்கள். ஏதோ பழகுவார்கள் வேண்டா வெறுப்பாக என்பதாக சொல்லி ருஹமா பைனம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு தராஹும் ருக்கான் சுஜ்ஜதன் யபுத்தஊன ஃபதுலம் மினல்லாஹி வ ரிதுவானா, அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அவனுடைய பிச்சை, ஃபதுல் என்பதற்கு பிச்சை என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய பிச்சையை அவனுடைய அருட்கொடையை அவர்கள் தேடிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார்.
இன்று நாம் இங்கு கூடியிருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. இந்த கூட்டத்தை பிரியப்பட்டவர்கள், இங்கு வந்தவர்கள், வராமல் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்கள், அல்லாஹு தாலா எல்லாரையும் வந்து அல்லாஹு தாலா எல்லாரையும் நல்ல வா ஒரு உயர்வான வாழ்வை கொடுத்து சொர்க்கத்தையும் கொடுத்து சொர்க்கத்துக்கு தகுதி படைக்கப்பட்டது. ஏதோ பாகிஸ்தானின் அன்னபி சல்லி அன்னபி சல்லு அலை வயாலுல் பரக்காத் குல்லுமன் சல்லா அலை, பரக்காத்துகளை இதை ஒன்னை நினைத்தாலே இருக்க வேண்டும். அருமையான ஒரு சஹாபி, உடம்புக்கு சரியில்லை, அவரை விசாரிப்பதற்கான சில சஹாபிகள் அவர்கள் கிட்டத்தட்ட மரணப்படுக்கையிலே இருக்கின்றார்கள். தாடியை நீளமா வையுங்கள், மீசையை வெட்டுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய மீசை வெட்டாமல் அப்படியே உதடெல்லாம் வாயெல்லாம் தோன்றிருந்தது. இந்த மாதிரி இருக்கிறேன் என்பதாக, அப்படியா என்பதாக இருந்து அணுக்களை ரூ ரூஹுகளை வெளியாக்கினான். அதை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு பிடி அள்ளி வலது பக்கமாக போட்டான், இது பூரா சொர்க்கவாசி. ஒரு பிடியை இடது கையிலிருந்து அள்ளி இடது பக்கமாக போட்டான், இது பூரா நரகவாதி என்பதாக அல்லாஹ் சொன்னான். நான் எந்த பிடியிலே இருந்து இருந்தேன் என்று ஒரே கவலை. அதே கவலையில் மீசை வைத்திருந்தது, அதை வெட்டுவது என்ற ஞாபகம் ஒரு சஹாபி சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் யோஸ் யோசித்து பார்க்க வேண்டும், சஹாபாக்கள் எப்படி இருந்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லி. அதைத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிவிடும் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு ஒரு சஹாபி மரணம் மரண மௌத்துல இருந்தார்கள். அப்ப அவரை விசாரிப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். அப்ப பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதாக கேட்டார்கள். அஹாஃபு மின் துனூபி வ அர்ஜுல்லாஹ என்பதாக அந்த சஹாபி அந்த மரண நேரத்திலே சொன்னார். அந்த ஞாபகம் நமக்கு வர வேண்டும். ஜின்னத்தி வன்னாஸ் வரையிலே பூரா குர்ஆனுக்கு விளக்க, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு விளக்கம் தான். அந்த சஹாபி சொன்னார், என் பாவத்தை நினைத்து பயப்படுகின்றேன், ஆனால் அல்லாஹ்வின் மீது என்னை அரவணைப்பான் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ இதே நீ எதை பயந்தாயோ பாவத்தினா அவனுடைய வெறுப்பு சொர்க்கம் என்பதாக நரகம் என்பது பயந்தாயோ அதை விட்டு அல்லாஹ் உன்னை காப்பாற்றுவான். எதை நீ கொடுப்பான் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் யோசிச்சு பார்க்க வேண்டும். அப்ப நாளை கியாமத்து நாளையிலே அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாதையை மின்கும் இல்லை எல்லா நபிமார்கள் ரசூல்மார்கள் அவுலியாக்கள் எல்லாம் வந்தாக வேண்டும். ஆனால் அந்த நேரத்திலே யார சொல்லலாம், யார் உங்கள் மீது பத்து தடவை டெய்லி குறைஞ்சது சொல்லி வந்தார்களோ அவருடைய கரம் பிடித்து மின்னல் அடிக்கும் அந்த மின்னல் வேகத்திலே அக்கறையில் கொண்டு போய் விட்டு விடுவேன் என்பதாக சொன்னார்கள் என்று சொல்ல எவ்வளவு பெரிய பாக்கியம். அதைத்தான் சொன்னார், அன்னபி சல்லு அலை ஸலவாத்துல்லாஹி அலை அலை ஸலவாத்துல்லாஹி அலை வயனாலுல் பரக்காத் குல்லு மன் ஸல்லா அலை, பரக்கத்துகளை பெற்றுக்கொள்வார் ஸலவாத் சொன்னவர்கள் பூராம் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்பதாக சொல்லி, ஆக மற்ற பாக்கி உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்பதாக ஞாபகப்படுத்துகின்றேன். குறைந்தது சர்க்காருடைய கரம் பிடிக்கும் மிகப்பெரிய ஒரு தௌலத், ஒரு ஈடு இல்லாத அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் காலையில் நூறு தடவை மறந்து விடாதீர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல, இருநூத்தி ஐம்பது தடவை சலவாத்தை மறந்து விட வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு நூத்தி இருபத்தஞ்சு தடவை சலவாத் சொல்லும் பொழுது கண் கலங்குவதை நிறுத்திவிட வேண்டாம். கண் கலங்கி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொன்னால் எல்லாம் கவலை பூரா அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுவான். உங்களுக்கு நினைத்து கூட பார்க்காத முறையிலே உங்களுக்கு என்ன தேவை அதை கொடுப்பான் என்பதாக சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இந்த சுவன பூங்காவுக்கு வந்த நமக்கு அல்லாஹு தாலா உண்மையான சொர்க்கத்தை தருவானாக. இங்கும் சொர்க்கத்திலே வாழக்கூடிய ஒரு உணர்வை அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உணர்வதன் மூலமா தந்து நல்லருள் பெறுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.